ஆறுக்கு மேலன்னா அதிகம்னு நான் நினைக்கிறேன்.
சரி.
அவரால் நிறுத்தவே முடியல.
ம்.
ஏன்னா எண்ணெய் குடிக்கல, ரொம்ப டேஸ்டா இருக்கு.
ம். ம்.
எண்ணெய் குடிச்சிருந்தா சாப்பிட முடியாது, டேஸ்டா இருக்கிறதுனால நிறுத்த முடியல,
சரி. <laughs> அருமை.
போயிட்டே இருக்கு.
ஆ.
அப்போ அவரு மகா இருக்கா எதிர, மகாட்ட கேட்கிறாரு,
<coughs>
அம்மா என்ன மந்திரம் போடுறாளா,
ம்.
சாப்பாடை நிறுத்த முடியல, பிரமாதமா இருக்கு பூரி, என்னத்த மந்திரம் போட்டா அப்படின்னு கேட்கிறாரு.
ம். ம். சரி. ஆ.
உடனே அம்மா வெளியே வராங்க.
சரி.
வந்து நான் வந்து மந்த்ரா கடலெண்ணெய் பயன்படுத்துறேன், அது வந்து என்ன குடிக்காது, நம்ம செய்யும் பலகாரம் வந்து என்ன
சரி. சரி. சரி.
மந்த்ரா கடலெண்ணெய்.
<laughs> கிட்டத்தட்ட அண்ணாச்சி, நான் வீட்டில் கிட்டத்தட்ட முப்பது வருடங்களாக இதயம் நல்லெண்ணெயை தவிர எந்த எண்ணெயும் பயன்படுத்துகிறதே இல்லை. மாதத்துக்கு ஒரு ரெண்டு லிட்ரு.
நீங்க உங்க ஊரு
என்னுடைய சொந்த ஊர் பணகுடி. ஆனால் இப்போ
அது எங்க? நாகர்கோவில் பக்கமா?
டுவர்ட்ஸ் நாகர்கோவில், that ஒரு அரௌண்ட் ஃபிஃப்டி கிலோமீட்டர்.
திருநெல்வேலியிலேருந்து, அதாவதுங்க திருநெல்வேலியெல்லாம் நல்லெண்ணெயிலே ஊருன்னா ஊரு.
கண்டிப்பாங்க. ம்.
திருச்சி, திருநெல்வேலி, சென்னை, தூத்துக்குடி,
ம். ஆ. ம். ம்.
இதெல்லாம் நல்லெண்ணெயிலே எல்லாம் செய்யக்கூடிய ஊர்.
ம். ம். தேங்காய் எண்ணெய்னா நித்யானந்தம் அண்ணாச்சி எனக்கு மிகப்பெரிய நண்பர். அவர் இறந்து விட்டால் கூட தூத்துக்குடியில் தான் நான் staff report for Indian Express, Dinamani. அவரை டெய்லி போய் பார்ப்பேன், நிறைய விஷயங்கள் சொல்லிக் கொடுப்பார். I was astonishing of his language, commanding English and Tamil.
our பெரிய commanding personality.
அதனால பிபிடி எண்ணெய் ஒரு லிட்டர் வாங்குவேன், நல்லெண்ணெய் மூணு லிட்டர் வாங்குவேன் ஒரு மாதத்துக்கு சம்பளம் வாங்கின உடன். அப்போ நான் ஒரு இது முப்பது வருடங்களில் முப்பது இன்று ஒரு மாதத்துக்கு பன்னிரெண்டு இன்று மூணு முப்பத்தாறு முந்நூற்றி அறுபது, ஒரு வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபது லிட்டரு இதயம் வாங்குகிறேன் முப்பது வருஷம்.
முந்நூற்றி அறுபது இல்லை, இப்படி வச்சுக்கோங்க, மாதம் மூணு லிட்டரு, அப்போ ஒரு வருஷத்துக்கு முப்பத்தாறு லிட்டரு, பத்து வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபது லிட்டர், முப்பது வருஷத்துக்கு எழுநூத்தி இருபது, எண்ணூத்தி எண்பது, ஆயிரத்தி எண்பது லிட்டரு.
ம். ம். சரி. முந்நூற்றி அறுபது. ஆ, ஆமாம், குறைந்தபட்சம் ஆயிரம் லிட்டர் இதயம் நல்லெண்ணெய் நான் வாங்கியிருக்கிறேன்.
ஒரே ஒரு
Please please please.
சொல்லுப்பா சொல்லுப்பா. அதான் அக்காட்ட சொல்லிட்டு செய்யுங்கப்பா. நம்பர் இருக்கா? பேசிடு, உடனே பேசிடு. நல்லதுப்பா.
அப்போ இது வரைக்கும் நான் ஆயிரம் லிட்டர் இதயம் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேங்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
வாழ்க. அதாவது திருச்சியில எல்லாம் எப்படின்னா, ஒரு குடும்பமே பதினஞ்சு லிட்டர் மாதம் யூஸ் பண்ணுவாங்க நல்லெண்ணெய்.
ம் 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 ம்
அந்த அளவுக்கு நல்லெண்ணெயில ஆழமா ரசிக்கிறோம், நல்லெண்ணெயை பயன்படுத்துகிறோம்.
ம் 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 மனம் குணம்.
இது வந்து பாரம்பரியம்.
ம்
இப்போ நல்லெண்ணெய் அப்படின்னு ஏன் பேர் வந்ததுன்னா,
ஆ
அதுக்கு ஒரிஜினல் பேர்
ஆ
எள்ளு பிளஸ் நெய்.
ம் ம்
அதாவது மனிதன் கண்டுபிடித்த முதல் நெய் பசு நெய்.
ம் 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 ம்
பால், தயிர், அது பிறகு நெய்.
ம் ம் ம்
ரெண்டாவதா ஒரு நெய்யை கண்டுபிடிச்சாங்க, அது எள்ளுல இருந்து நெய்.
ம் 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 ம்
அதனால அதுக்கு பேர் எள் நெய்ன்னு வச்சாங்க.
ம் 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 எண்ணெய்.
எள் நெய் என்றால் எண்ணெய்.
ம்
அது பிறகு மற்ற கடலை நெய், தேங்காய் நெய் என்றுதான் வழங்கியிருக்க வேண்டும்.
ம் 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 ம்
ஆனால் தவறு ஏற்பட்டு விட்டது.
ம்
அதனால என்ன பண்ணா, கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய் என்று தவறுதலாக சொல்லிட்டாங்க.
சரி. ம்
சரியான பேர் வந்து கடலை நெய், தேங்காய் நெய்.
ம் ம்
அதை தவறுதலாக சொன்னதால்
ம்
எது எண்ணெய்ன்னு குழப்பமாச்சு.
சரி
அதனால் நல்ல எண்ணெய் என்று வழங்கும் அடையாளம்.
சரி. அருமையான விளக்கம். ஆ அருமை அருமை.
இதுதான் உண்மை.
ஆ உண்மை.
அதாவது உண்மைனா
ஆ ஆ
இதுதான் உண்மை என்று நாங்கள் கற்பனை செய்தது.
சரி சரி. ம்
ஏன்னா இது லாஜிக் இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா இது வந்து எங்க அப்பாவோ தாத்தாவோ எங்களுக்கு சொல்லித் தரல.
சரி.
எள்ளிலிருந்து வந்தது நெய், எள் நெய் அப்படிங்கிறதெல்லாம் நாம வந்து போகிற போக்குல நமக்கு கிடைத்த காட்சி.
ம் காட்சிகள். ம் ம்
நம்ம இதிலே இருக்கோம்ல அப்படிங்கிற போது நம்ம சிந்தனையில இதை சுற்றி நிறைய விஷயங்களை சிந்திக்கிறோம்.
ம் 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 ம்
அப்போ இந்த மாதிரி சிந்தனைகள் வரும்.
ம் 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 ம்.
அந்த சிந்தனை தான் அது. அடுத்து இன்னொன்று வரும், அலிபாபாவும் நாற்பது.